Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ இருக்கிற இதை வந்து சளி பிடிச்சா ஒரு வாரத்துக்கு விடவே மாட்டேங்குதுங்க. அதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கொள்ளு ரசம்லாம் வச்சு சாப்பிட்டு நேச்சுரலாகவே நம்ம சளியை குறைச்சிடலாம். இப்போ சளி வராமையும் தடுத்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ நமக்கு இம்யூன் பவர் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி கொள்ளு ரசம் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த கொள்ளு ரசம் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கொள்ளு வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஏழு எட்டு பூண்டு தோல் உரிக்காமல் தட்டி அது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொள்ளெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த தண்ணியை விட்டுட்டு இப்போ இந்த கொள்ளு பருப்பெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த கொள்ளையும் கொள்ளு தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை தூவிக்கலாங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மஞ்சள் தூள் வந்து வேக வைக்கிறப்பயே சேர்த்துட்டோங்க. அதனால் நம்ம சேர்த்தல. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுடலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொள்ளு பருப்பெல்லாம் அடியில் நமக்கு தேங்கிருக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு கொதி வரட்டும். கண்டிப்பாக வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருந்தா இந்த பச்சை கொள்ளு ரசம் வச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கொள்ளு பருப்பு ரசம். எல்லாத்தையும் வேக போட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனா சூப்பரான கொள்ளு பருப்பு ரசம் தயாருங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக கொள்ளு ரசம் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.